இளம் பிள்ளைகள், பெண்கள் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கருதக்கூடிய வகையிலே அந்த எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றன. பணம் இல்லை என்றோ வேறு வசதிகள் இல்லை என்றோ சாட்டுப்போக்குகளை சொல்லாமல் செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விடயத்திலே உண்மை கண்டறியப்பட வேண்டும். செம்மணியிலே மனித புதைகுழி தோண்டப்படுகிற வேளையிலே அதற்கு அண்மித்த பகுதிகளிலேயும் கூட மனித உடம்புகள் இருப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டதாக செய்திகள் வந்திருக்கின்றன. செம்மணியிலே மனித புதைகுழிகள் இருப்பதாக கிருஷாந்தி குமாரசாமியினுடைய வழக்கு முடிவு அடைகிற போது பிரதான குற்றம் நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்பது உண்மை கண்டறியப்பட வேண்டும். ஆகையினாலே செம்மணி மட்டுமல்ல, மற்ற இடங்களிலேயும் அது செய்யப்பட வேண்டும். ஆனால் செம்மணியிலே இப்பொழுது இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினாலே மிக விரைவாக அரசாங்கம் முன்னின்று இந்த உண்மை கண்டறியப்படுகிற செயற்பாட்டை செய்து மக்களுக்கு தாங்கள் சொல்லுவதை செய்கிறவர்கள் என்ற நம்பிக்கையை ஊட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.